Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all. காலையில் எல்லாருமே கண்டிப்பாக காஃபி கப்போடு வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க காஃபி வித் ஹரிஷ் பார்க்கறதுக்கு. ஸோ காஃபி வித் ஹரிஷ்ல நம்ம இன்னைக்கு நிறைய பயாலஜி ரிலேட்டட் டேர்ம்ஸ் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரேபிட் ஃபயர்ல எண்ட் ஆஃப் the session ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்க போது, ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட் ரிமைண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்கேன். அதாவது முயல் மாதிரி எந்த அளவுக்கு வேகமாக படிச்சதெல்லாம் ரிமைண்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பார்ட் வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம புதுசு புதுசாக பண்ணிட்டு போகலாம், நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம், நிறைய படிச்சுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் என்னை பொறுத்தவரையும். இதுக்கப்புறம் படிப்பு, தெரிஞ்சுக்கிறது, படிக்கணும், தெரிஞ்சுக்கிறது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்ல டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த நாலு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதாவது அனீமியானா என்ன, லியூகோசைட்டோசிஸ்னா என்ன, லியூகோஃபினியானா என்ன, திராம்போசைட்ஃபினியானா திராம்போசைட்டோஃபினியானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இந்த ஒரு மூணு பேரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மூணு பேரு எரித்ரோசைட்ஸ். ஓகேவா? ஸோ கேள்விப்பட்டிருப்பீங்க எரித்ரோசைட்ஸ். இன் இங்கிலீஷும் அதே தான், எரித்ரோசைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் முதலாம் அவர். ரெண்டாவது அவர் லியூகோசைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லியூகோசைட்ஸ். ஓகேவா? லியூகோசைட்ஸ் இவர் வந்து ரெண்டாவது. மூணாவது யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா திராம்போசைட்ஸ். யாரு? திராம்போசைட்ஸ். ஓகேவா? ஸோ திராம்போசைட்ஸ்ன்னு இருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேரை பத்தி நீங்க கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. இவர்கள் மூணு பேருமே நம்ம உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்தில் முக்கிய பங்கை வகிப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. யார் யாரு? இந்த ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ் சொல்லுவாங்க. ரெட் பிளட் செல்ஸ் அதுதான் ஆர்பிசி. இன் தமிழ் ரத்த சிவப்பணுக்கள். அப்ப ரத்த சிவப்பணுக்களுடைய இன்னொரு பெயர் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு என்னது? எரித்ரோசைட்ஸ். அப்போ டபிள்யூபிசின்னு சொல்லக்கூடிய white blood cells, white blood cells, ரத்த வெள்ளை அணுக்கள். என்னது? ரத்த வெள்ளை அணுக்கள். அதனுடைய இன்னொரு பெயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா லியூகோசைட்ஸ் சொல்லுவாங்க. அப்ப லாஸ்ட்ல இருக்கிறது என்னதுன்னா பிளட் பிளாட்லெட்ஸ். ஓகேவா? பிளட் பிளாட்லெட்ஸ். இவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரத்த தட்டுக்கள். யாரு? ரத்த தட்டுக்கள். ஸோ இவங்களுடைய பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா திராம்போசைட்ஸ். ஸோ ரத்தம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உடலில் பாயக்கூடிய எல்லா இடத்துக்குமே சென்று வரக்கூடிய மிகப்பெரிய டிரான்ஸ்போர்ட் சிஸ்டமே என்னதான் பார்த்தீங்கன்னா பிளட்டு தான். ஸோ பிளட்டு தான் ஆக்சிஜனை கேரி பண்ணி எடுத்துக்கிட்டு உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பாகத்துக்குமே அந்த ஆக்சிஜனை போய் டெலிவர் பண்ணி அந்த பாகங்கள் இயங்குவதற்கு ஒரு முக்கிய பங்களிப்பதற்காக ஒரு விஷயத்துல இருக்கு. ஒரு நார்மலான ஹியூமன் பாடியில பிளட் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது, ரத்தம். அப்படிப்பட்ட அந்த ரத்தத்துல இவங்க மூணு பேர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஒருத்தர் சிவப்பு ரத்த சிவப்பணுக்கள், ரத்த வெள்ளை அணுக்கள்னு சொல்லக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸ், இன்னொருத்தர் வந்து ரத்த தட்டுக்கள். இதுல நம்மளுடைய சோல்ஜர்ஸ், டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பாடியில வந்து எந்த விதமான நோய்களும் உள்ள வராம இருக்கிறத பாதுகாத்துக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காங்க இந்த மூணு பேர்ல. அது எல்லாருக்குமே தெரிஞ்சு நம்மளுடைய லியூகோசைட்ஸ் தான். ஸோ இவர் தான் ஒயிட் பிளட் செல்ஸ். இவர் வந்து ஒருத்தருடைய பாடியில ஒரு நார்மலான கவுண்ட்ல இருக்கணும். இவர் எப்ப அதிகரிக்கிறாரு இல்ல எப்ப குறைகிறாரு அப்பெல்லாம் ஒரு வியாதிகள் உண்டாகும். ஓகேவா? ஸோ அப்போ இவர் ரொம்ப அதிகரிச்சிட்டாருன்னா கண்டிப்பா உடம்புல ஒரு பெரிய வியாதியே இருக்குன்னு அர்த்தம். ரத்த வெள்ளையணுக்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் கவுண்ட் கவுண்ட் எல்லாம் போகுதுன்னா மேபி கேன்சர் பேஷண்ட் எல்லாம் டயக்னைஸ் பண்றது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிம்டம்ஸ் இந்த ரத்த வெள்ளையணுக்கள். பிளட் டெஸ்ட் கொடுக்கும்போது ரத்த வெள்ளையணுக்கள் அதிகரிமா அதிகமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க உடம்புல ஒரு கேன்சர் செல் உருவாகிருக்கு, அதை அழிக்கிறதுக்காக ரத்த வெள்ளையணுக்கள் அதிகமா உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இவர் தான் நம்மளுடைய பாடியினுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லிட்டு, அதாவது பாதுகாப்பு படை வீரர்கள். ஸோ நம்மளுடைய ரத்தத்துல பாதுகாப்பு படை அப்படியே ஈட்டி கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு எதிரி எவன் வரானோ அவனை அடிச்சு துவம்சம் பண்றது ரத்தத்துல இருந்துகிட்டே. ஸோ அந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து ஒரு கேன்சர் செல் உருவாகுதுன்னா கேன்சர் செல் உருவாகுதுன்னா அதை என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா வந்து அதை எதிர்த்து சண்டையிடக்கூடியவர்ல டபிள்யூபிசி ஒண்ணு. அப்ப அதனுடைய கவுண்ட் வந்து ரத்தத்துல நார்மலா எடுக்கக்கூடிய பிளட் டெஸ்ட்ல அதிகரிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா உனக்கு உன் உடம்புல ஏதோ ஒரு பெரிய இன்ஃப்ளமேஷனோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸும் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ண டாக்டர் வந்து ஆரம்பிப்பாரு. மேபி அது வந்து லியூகீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய கேன்சருக்கான வழிவகுக்கிறதுக்கு ஒரு அர்த்தமா கூட போகலாம். சரியா? அப்ப லியூகோசைட்ஸ்ன்றது வந்து ரத்த ரத்த வெள்ளை அணுக்கள். சரிங்க சார், இவங்க மூணு பேர் பேர் ஏன் சொல்றீங்க? எரித்ரோசைட்ஸ்னா ஆர்பிசி ரத்த சிவப்பணுக்கள்னு சொல்றீங்க, லியூகோசைட்ஸ்னா டபிள்யூபிசி ரத்த வெள்ளை அணுக்கள்னு சொல்றீங்க, ரத்த தட்டுக்களை வந்து த்ராம்போசைட்ஸ்னு சொல்றீங்க, பிளட் பிளாட்லெட்ஸ். இப்போ இந்த பேரை வச்சு அந்த நோய்களை வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா இந்த பேர்ல பினியா பினியா, லியூகோபினியா, திராம்போசைட்டோபினியா, எரித்ரோபினியா, இந்த மாதிரி பினியா பினியான்னு வந்துச்சுன்னா அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய எண்ணிக்கைகள் வந்து குறைவதை காட்டுகிறது. எண்ணிக்கைகள் வந்து என்ன ஆகுது? குறைவதை காட்டுகிறது. இதுவே சைட்டோசிஸ், லியூகோசைட்டோசிஸ், திராம்போசைட்டோசிஸ், எரித்ரோசைட்டோசிஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா அதனுடைய எண்ணிக்கைகள் அதிகரிப்பதை காமிக்கிறது. அப்ப பினியா மியா பினியா அப்படின்லாம் வந்துச்சுன்னா அதனுடைய எண்ணிக்கை குறைவதை காட்டுகிறது. அதிகமா வந்துச்சுன்னா அதனுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதை காட்டுகிறது. இதுதான் சொல்றேன். அப்ப வந்து அந்த பேர்ல வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்ப இந்த திராம்போ அப்படின்னு இருக்கு. திராம்போனா என்னன்னு இப்பதான் பார்த்தோம், ரத்த தட்டுக்கள். அப்ப ரத்த தட்டுக்களுடைய எண்ணிக்கை குறைவதை காட்டுவதுதான் இந்த பினியா. ரத்த தட்டுக்களுடைய எண்ணிக்கை குறைவதை காட்டுவதுதான் பினியா. அப்போ இந்த பினியான்னு வந்துச்சுனாலே அதனுடைய எண்ணிக்கை குறையணும். எதனுடைய எண்ணிக்கை குறையணும்? ரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை குறையணும். ரத்த தட்டுகள் என்றால் என்ன? Blood platelets. அப்ப எப்போ பிளட் பிளாட்லெட்ஸ் இது வந்து கவுண்ட் கம்மியாகுதோ அந்த இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா த்ராம்போசைட்டோபினியா. ஓகேவா? அப்ப எண்ணிக்கை குறைதல், ரத்த தட்டுக்களுடைய எண்ணிக்கை குறைதல், அததான் என்னன்னு சொல்றாங்கன்னா த்ராம்போசைட்டோபினியா. அப்ப லியூகோபினியானா லியூகோன்னு எதை பார்த்தோம்? லியூகோசைட்ஸ்னு வெள்ளை அணுக்கள் பார்த்தோம். அப்ப ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை குறைதல், ரத்த வெள்ளை அணுக்களின் ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை குறைதல். ஓகேவா? ஸோ அப்ப எண்ணிக்கை குறைதல்னா ஃபினியா ஃபினியான்னு வரணும், இல்லைன்னா சைட்டோசிஸ் வந்துச்சுன்னா அதிகரிச்சல் வரணும். அப்ப இது ரெண்டுமே குறைதல். அப்ப லியூகோசைட்டோசிஸ் சைட்டோசிஸ் அப்படின்னு வருது. ஸோ இது எப்படி வந்துச்சுனால அதிகரித்தல்னு சொன்னேன். எதனுடைய இது? லியூகோன்னு சொல்லியிருக்காங்க. லியூகோ என்றால் லியூகோசைட்ஸ் என்பது டபிள்யூபிசி வெள்ளை அணுக்களை குறிப்பது. அப்ப ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தல், ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதை குறிப்பதுதான் சைட்டோசிஸ். ஓகேவா? எண்ணிக்கை அதிகரிப்பு. சரியா? அப்ப இதெல்லாம் இனிமே வந்து மனப்பாடம் பண்ண தேவையில்லை. அப்ப அனிமியா, அனிமியா அப்படின்னாலே ரத்த சிவப்பு சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கை குறைதல். சோ அனிமியாலே என்னது? ரத்த சிவப்பணுக்களினுடைய எண்ணிக்கை குறைதலை குறிக்குது. சோ நமக்குள்ளேய இது வந்து ரெட் பிளட் செல்ஸ் வந்து கம்மியாச்சுன்னா ரத்த சோகை ஏற்படும். அதாவது ரத்த சோகைனா ரத்தம் இல்லாமல் போறது. ஸோ அது வந்து எண்ணிக்கை ஏற்படும் பொழுது கண்டிப்பா இதனுடைய எண்ணிக்கை குறைவதனால மட்டும்தான் இந்த அனிமியா அப்படின்ற ஒரு டிசீஸே ஏற்படும். ஸோ அனிமியா எதனால வரும்? இரும்பு சத்து குறைபாடால அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஸோ அதுதான். அப்ப அனிமியா, லியூகோசைட்டோசிஸ், லியூகோ லியூகோஃபினியா, த்ராம்போசைட்டோபினியா. ஸோ இது எல்லாமே எப்படி வந்துச்சுன்ற பேர் காரணங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ பினியா பினியான்னு வந்துச்சுன்னா எண்ணிக்கைகள் குறையும், சைட்டோசிஸ் வந்துச்சுன்னா எண்ணிக்கைகள் அதிகரிக்கும். அப்போ எரித்ரோ அது கேட்கலாம்ல, அதுக்காக சொல்றேன். எரித்ரோசைட்ஸ்னா ரத்த சிவப்பணுக்கள், லியூகோசைட்ஸ்னா ரத்த வெள்ளை அணுக்கள், அந்த பிளட் பிளாட்லைட்ஸ்க்கு என்ன சொன்னோம்? த்ராம்போசைட்ஸ் சொன்னோம். ஸோ இந்த மூணுத்துடைய பெயர்கள் ஞாபகம் இருந்துச்சுன்னா அது கூட அந்த பினியான்ற வார்த்தை வரும்போது குறைச்சிக்கோ, சைட்டோசிஸ்ன்ற வார்த்தை வரும்போது அதிகரிச்சுக்கோ. சரியா? சரி, அடுத்தது இங்க வாங்க. இவங்க நாலு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நாலு பேருடைய விரிவாக்கமே கேட்பான். அதுலயும் இந்த முக்கியமா இவங்க ரெண்டு பேரும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஏடிபி என்பதனுடைய விரிவாக்கம் என்ன? Adenosine triphosphate. Adenosine triphosphate இதுதான் வந்து ஏடிபின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏக்கு அடினோசைன் ஏ, டிக்கு ட்ரை டி, பாஸ்பேட் பிக்கு பாஸ்பேட் பி. அப்ப அடினோசைன் ட்ரைபாஸ்பேட் என்ன சொல்லக்கூடியதுதான் ஏடிபி. அப்ப ஏடிபி என்ற இந்த ஒரு வார்த்தையை படிக்கும் போது உனக்கு அந்த செல்கள்ல ஒரு விஷயத்தை படிச்சிருப்ப, அது ஞாபகம் வரணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்களினுடைய ஆற்றல் நாணயமே இதுதான். செல்களின் ஆற்றல் நாணயம், the energy ஆற்றல் என்றாலே எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜி மாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு செல்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏடிபி தான். ஸோ அப்போ ஒரு விஷயத்தை படிக்கும் போது அந்த இன்னொரு விஷயம் உங்க மைண்டுக்கு ஞாபகம் வருதுன்னா you are in a good way to learn or good way to process. ஓகேவா? நீங்க கரெக்டான ஒரு பாதையில போயிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு பாதையில தொடர்ந்து பயணிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வெற்றின்றது வந்து வழியில இருக்கும், கண்டிப்பா எடுத்துக்கிட்டீங்க. ஓகேவா? ஸோ அதனால படிச்சும் போது ஞாபகம் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏடிபின்றது அடினோசைன் ட்ரைபாஸ்பேட். இனிமே உட்காந்து மனப்பாடம்லாம் பண்ணக்கூடாது. அடினோசைன் ட்ரைபாஸ்பேட். அப்ப அதோட பேர் தான் அப்படியே ஏடிபியில வரும். அந்த ட்ரை, அந்த டீயும் டியும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய டி இங்க டியா மாறி இருக்கானா, அப்ப அந்த ட்ரைன்ற வார்த்தை தான் இங்க என்னன்னு மாறி இருக்கு, டை. அப்ப மத்ததெல்லாமே காமன் தான். அடினோசைன் ட்ரைபாஸ்பேட், அடினோசைன் டைபாஸ்பேட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டுமே வந்து அந்த ட்ரை அண்ட் டை தான் டிஃபரன்ஷியேட் ஆயிருக்கே தவிர மத்ததெல்லாமே காமன் தான். அப்ப அடினோசைன்ன்ற வார்த்தை காமன், பாஸ்பேட்ன்ற வார்த்தை காமன். அந்த ட்ரை அண்ட் டை தான் டிஃபரன்ஷியேட் ஆகுது. அதே மாதிரி ஏடிபினா என்னத்தினுடைய ஆற்றல் நாணயம்னு சொல்லிட்டேன், செல்களினுடைய ஆற்றல் நாணயம்னு சொல்லிட்டேன். அடுத்தது என்டிபி, என்டிபிக்கு நடுவுல ஏன்ற ஒரு வார்த்தை முளைச்சிருக்காங்க. சோ அதே வார்த்தை தான் இங்கேயும் ஃபாலோ ஆக போகுது. நிக்கோட்டினைட் டைபாஸ்பேட், நிக்கோட்டினைட் டைபாஸ்பேட். அப்போ என்ன சார் அந்த ஏ ஆட் ஆகிறது மூலமா வந்திருக்குன்னா அடினைன். என்னது? அடினைன், நிக்கோட்டினைன் அடினைன் டைபாஸ்பேட் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? அப்ப என்டிபினா நிக்கோட்டினைன் டைபாஸ்பேட், நிக்கோட்டினைன் டைபாஸ்பேட். இதே என்ஏடிபினா நிக்கோட்டினைடு அடினைன் டைபாஸ்பேட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப எல்லாமே வந்து ஒன்ஸ் அப்படியே ரிப்பீட் ஆகுது. இதுவே தான் இங்க ரிப்பீட் ஆயிருக்கு, இதுவே தான் இங்க ரிப்பீட் ஆயிருக்கு. என்ன அந்த ஒரு வார்த்தை மாறுறது மூலமாவும் ஒரு வார்த்தை சேர்றது மூலமாவும் அதனுடைய வார்த்தைகளுடைய அந்த இது மட்டும் மாறுது. அப்ப ஏடிபினா adenine triphosphate, sorry adenosine triphosphate. இதே ஏடிபின்னு சொன்னாங்கன்னா அடினோசைன் டைபாஸ்பேட். அப்ப அந்த ட்ரை அண்ட் டை தான் டிஃபரன்ஷியேட் ஆச்சு. இங்க என்டிபி அப்படின்னு கேட்கும்போது நிக்கோட்டினைட் டைபாஸ்பேட், இதே இங்க கேட்கும்போது நிக்கோட்டினைட் அடினைன் டைபாஸ்பேட் அப்படின்னு சொல்ல போறீங்க. ஸோ இதுல செல்களுடைய ஆற்றல் நாணயம் யாரு? ஏடிபி. ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் இந்த நாலுத்துலயும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நாலுத்துடைய எக்ஸ்பான்ஷன் நமக்கு வந்து என்ன கேட்கலாம், விரிவாக்கமே கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல உங்களுடைய கொஸ்டின் பேப்பர்ல. அப்ப ஏடிபினா என்ன, ஏடிபினா என்ன, என்டிபினா என்ன, என்ஏடிபினா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. Adenosine triphosphate, adenosine diphosphate, nicotinine diphosphate, nicotinine adenine diphosphate. ஓகேவா? சரி, அடுத்தது இங்க வாங்க. இது வந்து இயர்ஸ். இயர்ஸ் வந்து வேகமா ரிவிஷன் பண்றதுக்கு தான். ஏன்னா நம்ம ஒன்ஸ் நிறைய பார்த்துட்டோம்னா திருப்பி ரிவிஷன் பார்ட்டுமே பார்க்கணும்ல. இப்போ சிப்கோ மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு அந்த மரங்களை கட்டி அணைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண்மணிகள் எல்லாரும் சேர்ந்து காடுகளை வந்து அழிக்காதீர்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மரத்தையும் கட்டி அணைச்சிட்டு, நீங்க வெட்டுறதா இருந்தா எங்களோட சேர்த்து கூட வெட்டிக்கோங்க, ஆனா நாங்க இந்த மரத்தை வெட்டுறதுக்கு விட மாட்டோம்னு சொல்லிட்டு சுந்தர்லால் பகுகுணா அப்படின்றவரால தலைமை ஏற்று இது பண்ணப்பட்ட அந்த சிப்கோ மூவ்மெண்ட் வந்து எங்க ஆரம்பிக்கப்பட்டதுன்னு எல்லாருக்குமே தெரியும், உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சிப்கோ மூவ்மெண்ட் எந்த வருஷம் தொடங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அப்ப நான் ஒரு வார்த்தை எழுதி போட்டேன்னா அந்த வார்த்தைக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய கதையே உன் மண்டைக்குள்ள ஓடுது ஒரு மைண்ட் மேப் ஆனா கண்டிப்பா நீ படிச்சது எதுவுமே என்ன ஆகல, மறக்கல. அப்ப சிப்கோ மூவ்மெண்ட்னா என்ன சொன்ன, சுந்தர்லால் பகுகுணான்ற பேர் ஞாபகம் வரணும், எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்க, அந்த இயக்கம் எதை குறிக்கிறது, எல்லாமே உனக்கு ஞாபகம் வரணும். அப்போ சிப்கோ மூவ்மெண்ட் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் இந்த இரண்டாவதா எழுதப்பட்டிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் டைகரான புலிகள் பாதுகாப்பு திட்டமும் இனிஷியேட் எடுக்கப்பட்டது. ஓகேவா? புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா புலிகள் அழிந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த பிரதம பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா புலிகள் பாதுகாப்பு திட்டம் ப்ராஜெக்ட் டைகர் எடுத்துட்டு வந்தாங்க. இனிமே புலிகளை கொல்லக்கூடாது, தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்ட ஆண்டும் அதுதான். புலி தேசிய விலங்கா எப்ப அறிவிக்கப்பட்டது? இதே எழுபத்தி மூணுல தான் புலியை வந்து நேஷனல் அனிமல். அதுக்கு முன்னாடி வரையும் எது இருந்துச்சுமா நேஷனல் அனிமலா? எது இருந்துச்சு? லயன் இருந்துச்சு. அப்போ புலிய தேசிய விலங்காவும் அறிவிக்கப்பட்ட ஒரு ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல புலிய தேசிய விலங்கா அறிவிச்சதுக்கு அப்போ ப்ராஜெக்ட் டைகரையும் கொண்டு வந்துட்டு இனிமே தேசிய விலங்கா அறிவிக்கப்பட்ட புலிகளை கொன்றாலோ அல்லது ஏதாவது அதற்கு இடையூறு விளைவித்தாலோ கண்டிப்பா பெரிய அளவுல தண்டனை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுனாலதான் அது தேசிய விலங்காவே அறிவிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரையும் நம்மளுடைய ஏசியாட்டிக் லயன், ஆசிய சிங்கம் தான் இந்தியாவினுடைய தேசிய விலங்கா இருந்தது. எப்ப வரையும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரையும். சரியா? அப்ப எழுபத்தி மூணுல ப்ராஜெக்ட் டைகர் புலிகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்தது ப்ராஜெக்ட் எலிஃபென்ட், யானைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஸோ இந்த மூணு வருஷம் ஞாபகம் வருதா? அப்ப சிப்கோ மூவ்மெண்ட்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ப்ராஜெக்ட் டைகர் எடுத்துட்டு வந்தாங்க. ப்ராஜெக்ட் எலிஃபென்ட்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. சரி, இப்ப அடுத்தது என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் குரோக்கடைல்ஸ், முதலைகள் பாதுகாப்பு திட்டம். ஸோ முதலைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. முதலைகள் பாதுகாப்பு திட்டம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதலைகளை வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து எடுத்துட்டு வராங்க ஒரு திட்டத்தின் மூலமாக. அடுத்தது ப்ராஜெக்ட் சீ டர்ட்டில்ஸ், கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் எப்ப கொண்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா யானைகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வரப்பட்டது நைன்டீன் நைன்டி சீரியஸ்ல. அதனுடைய எண்ட் ஆஃப் the எரா, அதனுடைய முடிவுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருடம் வந்து என்ன பாத்தீங்கன்னா கடலாமைகள் பாதுகாப்பு திட்டம் ப்ராஜெக்ட் சீ டர்ட்டில்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்தது ப்ராஜெக்ட் இந்தியன் ரைனோசரஸ், இந்திய காண்டாமிருக பாதுகாப்பு சட்டம் எப்ப எடுத்துட்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபது. இப்பதான் ரீசெண்டா அந்த கொரோனா டைம்ல வந்து காண்டாமிருக பாதுகாப்பு சட்டம். எதுக்காக இப்ப இந்த ஆறுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னா நாளை பின்ன இதை வச்சு அலைன் பண்ண சொல்லுவாங்க, எது பெருசு, எப்ப ஃபர்ஸ்ட் எது நடந்தது, அது எடுத்து எது நடந்ததுன்னு. இப்ப நான் மேபி இது நான் வைக்கல இப்ப கொஸ்டின், மேபி நான் உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்கறேன் அப்படின்னா இப்ப வந்து நாலு கொஸ்டின் கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் அலைன் பண்ணுங்க, குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல அலைன் பண்ணுங்க, எது முதல் எது ரெண்டாவதுன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த இடத்துல கடலாமை பாதுகாப்பு திட்டம், ரெண்டாவது வந்து யானை பாதுகாப்பு திட்டம், மூணாவது வந்து புலிகள் பாதுகாப்பு திட்டம், நாலாவது வந்து இது நம்ம முதலைகள் வச்சோம்ல, ஸோ முதலைகள் பாதுகாப்பு திட்டம். அஞ்சாவது வந்து காண்டாமிருக பாதுகாப்பு திட்டம். இந்த மாதிரி உனக்கு ஒரு கொஸ்டின் வச்சுட்டு இதை வந்து அலைன் பண்ணுங்க, எது முதல்ல வந்துச்சு எது ரெண்டாவதா வந்துச்சுன்னா, எதுமா முதல்ல வந்துச்சு? புலிகள் பாதுகாப்பு திட்டம் தான் முதல்ல வந்துச்சு. எது வந்துச்சு? புலிகள் பாதுகாப்பு திட்டம். இதுக்கு அடுத்தது எது வந்துச்சு? முதலைகள் பாதுகாப்பு திட்டம். அதுக்கு அடுத்தது யானை, அதுக்கு அடுத்தது கடலாமை, அதுக்கு அடுத்தது தான் எது வந்துச்சு? காண்டாமிருகம். அப்போ உன்னுடைய ஆர்டர் எதுனா மூணாவது வந்தது ஃபர்ஸ்ட், அடுத்தது எது வரும்? நாலாவது, அடுத்தது ரெண்டாவது, அடுத்தது ஒன்னாவது, அடுத்தது அஞ்சாவது. இந்த ஆர்டர்ல தான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அலைன் பண்ணியிருக்கணும். ஸோ இது வந்து உனக்கு அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் அலைன் பண்ண சொல்லி உனக்கு கேட்பாங்க. ஸோ இப்போ இதுல ஆறாவதா ஒரு வார்த்தை சிங்கம் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்க. That means a project Asiatic lions, சிங்கங்கள், ஆசிய சிங்கங்களை பாதுகாப்பதற்கான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பா இருக்கு, பட் உன் புக்ல இல்ல, பட் ஆனா இதுவும் இருக்கு. ஏசியாட்டிக் சிங்கத்தை பாதுகாக்கக்கூடியதுன்னு வந்து எந்த வருஷம் பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு. அதாவது புலிகளுக்கும் முன்னாடி சிங்கத்தை ஒழிச்சாங்க பாருவா, நம்மளுடைய தேசிய விலங்கா இல்லைன்னு அறிவிச்சாங்க பாரு. அந்த எழுபத்தி ரெண்டாவது வருஷம் தான் சிங்கங்கள் பாதுகாப்பு திட்டம்ன்றதையே என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்காங்க. அப்ப இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் போனஸ் அடிஷனல், ஓகேவா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப சிங்கத்திற்கான பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சரியா? அடுத்தது இங்க வாங்க, செல்கள் புதுப்பிக்க ஆகும் காலங்கள் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. செல்கள் வந்து நம்ம உடம்புல வந்து எல்லாமே செல்களால் உருவாக்கப்பட்டதுன்றது தெரியும். ஸோ ஒவ்வொரு organs, each and every organs in our body, நம்மளுடைய பாடியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கன்ஸுமே கண்டிப்பா எதால உருவாக்கப்பட்டிருக்கு? செல்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பா செல்கள் இல்லாம எதையுமே ஃபங்க்ஷன் ஆகாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் செல்களை பத்தி படிக்கும் போது அவ்வளவு விஷயங்கள், செல்களுடைய புரத தொழிற்சாலை என்ன, செல்களுடைய உட்சுவர் என்ன, என்னென்ன படிக்க முடியுமோ அத்தனையும் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான செல்கள் ஒரு சர்டன் டைம்ல அதை தன்னைவே ரீஜெனரேட்டிவ் பண்ணிக்கும். அதுலயும் முக்கியமா இந்த கல்லீரல் one of the important source. அதாவது நம்ம உடம்புல ஒரு கல்லீரல் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட பாதி அளவு டேமேஜ் ஆயிடுச்சுனாலும் அதுவே அதை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அதனுடைய ரீஜெனரேட்டிவ் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லப்படுவாங்க, ஆர்சின்னு சொல்லுவாங்க, ரீஜெனரேட்டிவ் கெப்பாசிட்டி. அது மூலமா அதனுடைய செல்களை அதுவே புதுப்பிச்சுக்கிற ஒரு பெரிய ஒரு நல்ல இது எதுக்கு இருக்குன்னா கல்லீரலுக்கு இருக்கு. அது எத்தனை நாட்களுக்குள்ள பண்ணுனா கிட்டத்தட்ட முன்னூறிலிருந்து ஐநூறு நாட்களுக்குள்ள தங்களுடைய செல்களை அது வந்து என்ன பண்ணிக்கணும், புதுப்பிச்சுக்கும். எது? கல்லீரல். அப்ப கல்லீரல் செல் ஒவ்வொரு முன்னூறிலிருந்து ஐநூறு நாட்களுக்குள்ள பழுதடைந்த அதனுடைய செல்களை அது என்ன பண்ணிக்கும், புதுப்பிச்சுக்கும். அதுக்கு காரணம் அதனுடைய ரீஜெனரேட்டிவ் கெப்பாசிட்டி. ஸோ ஓகேவா, லிவர், கல்லீரல் என்ன? லிவர். அடுத்தது ரத்த சிவப்பு செல்கள், ரெட் பிளட் செல்ஸ். இப்பதான் பார்த்தோம் எரித்ரோசைட்ஸ் சொல்லக்கூடிய ஆர்பிசி. ஓகேவா? இது ஒவ்வொரு நூத்தி இருபது நாட்களுக்கும் ஒவ்வொரு நூத்தி இருபது நாட்களுக்கும் அது தன்னை தானே புதுப்பிச்சுக் கொள்ளும். ஒவ்வொரு நூத்தி இருபது நாட்களுக்கும். எலும்பு செல், தோல் செல், இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. எலும்பு செல், தோல் செல் முதல்ல இது வந்து பதினாலு நாட்கள், that means two weeks கொடுத்துருப்பாங்க புக்கில் கூட. ஓகேவா? இது ஃபார் சைல்டு.
குழந்தைகளுக்கு தான் இது. ஏன்னா இப்ப குழந்தைங்கள்லாம் பிறக்குதுன்னு வச்சுக்கோ, போய் பாருங்களேன், யாராவது புதுசா குழந்தை பிறக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த தோல்ல வந்து தோல் ஊசின்னு ஒண்ணு போடுவாங்க. எடுத்த உடனே தோல் கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோல் ஊசின்னு ஒண்ணு போடுவாங்க. ஏன்னா வயிற்றில் இருக்கும்போது இருக்கக்கூடிய தோல் வேறு, அம்மாவின் வயிற்றில் இருக்கும்போது வெளியில வந்தவுடனே இந்த சன்னு இங்க இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஸ்கின்ஸ் வந்து என்ன ஆகணும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளரணும். அதுக்காகவே தோல் ஊசின்னு ஒண்ணு போடுவாங்க. அப்பதான் தோல் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க, தோல் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தோல் ஊசி அது பேரு, அந்த ஊசிக்கு பேரு தோல் ஊசின்னு சொல்லி தான் போட்டுக்குவாங்க. ஸோ பதினாலு நாட்கள்ல ஒரு குழந்தையினுடைய தோல் மாற ஆரம்பிக்கும். அதாவது நார்மலா அது நீங்க பார்க்கும்போது குழந்தையா இருக்கும்போது எப்படின்னு சொல்லி பொசு பொசுன்னு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தோல் எல்லாம் பார்த்து தொட்டுலாம் பார்ப்பீங்க, கொஞ்சம் கனமாலாம் இருக்கும். தோல் ஊசி பதினாலு நாட்கள். ஆனா ஒரு நார்மல் அடல்ட் ரேட், ஓகேவா, ஒரு அடல்ட்டுக்கு, நார்மலான ஒரு அடல்ட்டுக்கு எத்தனை நாட்கள்ல இது நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாட்கள்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள நடக்குமா. நம்மள மாதிரி இருக்கக்கூடிய நார்மல் அடல்ட்ஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி எட்டு நாட்கள்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள அந்த தோல் செல்லானது டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அது தன்னையே ரீஜெனரேட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், புதுப்பிச்சுக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு முக்கியமான data, sources extract from Wikipedia and Google. ஓகேவா? ஸோ நான் எடுத்திருக்கிறது, பட் ஆனா உன் புக்ல கொடுத்திருக்கிறது இதுதான் பதினாலு நாட்கள்னு சொல்லக்கூடிய இரண்டு வாரங்கள் தான். ஆனால் அது ஃபார் குழந்தைகள், ஓகேவா, ஒன்லி ஃபார் சைல்ட்ஸ். ஆனா நம்ம ஒரு அடல்ட்டுக்குன்னு சொல்லும் போது அது இருபத்தெட்டு நாட்கள்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு நாட்கள் எடுத்துக்கும். பட் ஆனா இன்கேஸ் ஆப்ஷன்ல டூ வீக்ஸ் தான் இருக்கு ஒரு தோல் செல் புதுப்பிக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னா அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்தது எலும்பு செல். இது கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள். இதுவுமே நான் கூகுள்ல எடுத்த ஒரு டேட்டா தான். ஸோ கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள்ல இருந்து இருபது வருடங்களுக்குள்ள ஒரு எலும்பு செல் வந்து தங்களை ரீ இது பண்ணிக்கும். ஆனா இவங்க அதுக்கு ஆவரேஜ் எடுத்து பத்து வருடங்கள்னு கொடுத்துருப்பாங்க புக்கில். எவ்வளவு கொடுத்துருப்பாங்க? பத்து வருடங்கள், டென் இயர்ஸ்க்குன்னு கொடுத்துருப்பாங்க. டென் இயர்ஸ், பத்து வருடங்கள். அப்போ இதுதான் ஒவ்வொரு செல்களும் அவற்றை புதுப்பிக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவுகள். அப்போ தோல் செல்கள் சொல்லும் போது பதினாலு நாட்கள் ஃபார் குழந்தைகளுக்கு. இதுவே நம்ம அடல்ட்டுக்குன்னு சொன்னா இருபத்தி எட்டு நாட்கள்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு நாட்கள். இதுவே இந்த இடத்துல எலும்பு செல்லுன்னு சொன்னா நான்கு வருடங்கள்ல இருந்து இருபது வருடங்கள்னு சொல்லலாம். ஆனா அங்க வந்து நம்ம பார்க்கும்போது என்னன்னு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து வருடங்கள், that means ten years அப்படின்னு சொல்லிட்டு ஆவரேஜ் எடுத்து. கல்லீரல் செல் வந்து முந்நூறுல இருந்து ஐநூறு நாட்களுக்குள்ள அதை ரீஜெனரேட்டிவ் கெப்பாசிட்டி மூலமா புதுப்பிச்சுக்கும்னு சொன்ன. ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ் வந்து நூத்தி இருபது நாட்களுக்கு ஒரு முறை தங்களை புதுப்பிச்சுக்கொள்ளும் சொன்னேன். அடுத்தது இது எல்லாமே இப்ப வந்து ரேபிட் ரீகாலிங் செக்ஷன். ஓகேவா? எந்த அளவுக்கு உங்களுக்கு வேக வேகமா ஞாபகம் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த காஃபி வித் ஹரீஷ்ல இருந்து தான் கலந்து போட்டு எழுதியிருக்கேன். இப்ப கிண்டி தேசிய பூங்கா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். கிண்டி தேசிய பூங்கா ஊருக்கே தெரியும், உனக்கு தெரியாதா? நம்மளுடைய சென்னையில தான் இருக்கு.
கிண்டி தேசிய பூங்கா எங்க இருக்கு? சென்னை. அப்ப கிர் தேசிய பூங்கா எங்க இருக்கு? குஜராத் சார். கிர் தேசிய பூங்கா எங்க இருக்கு? குஜராத். அப்ப கண்ணா தேசிய பூங்கா எங்க இருக்கு? மத்திய பிரதேசம். எங்க இருக்கு? மத்திய பிரதேசம். ஓஹோ, அப்ப மேல பார்த்தா பழுப்பு பாசின்னு இருக்கே சார். அந்த பழுப்பு பாசிகள் நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. ஆமா சார், நாலு பாசிகள் நடத்துறீங்க. நீல பசும் பாசி, பழுப்பு பாசி, பச்சை பாசி, சிவப்பு பாசி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல பழுப்பு பாசி இங்க எழுதியிருக்கோம். பழுப்பு பாசினாலே லேமினேட் போடலைன்னா ஆதார் கார்டு பழுப்பு கலர்ல மாறிடும். அப்போ என்ன போயிருக்கோம்? லேமினேரியா. அது பேரே வந்து லேமினேரியா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த இடத்துல பச்சை பாசிகளுக்குன்னு சொல்லியிருக்கோம். பச்சைனாலே கிளை, கிளைகள், மரத்தினுடைய கிளைகள் பச்சை பச்சை இருக்கு. அப்ப கிளா கிளாமிடோமோனஸ், கிளாமிடோமோனஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப நீல பசும் பாசிகளுக்கு என்ன சொல்லியிருந்தேன்? அந்த டாய்லெட் ஆசிட் போட்டு கிளீன் பண்ணுங்க, ஆசிட்டோரியா, இதெல்லாம் சொல்லியிருந்தாலும் அதெல்லாம் ஞாபகம் வரணும். ஸோ ரெண்டு பாசிகளை பத்தி எழுதிட்டேன். அப்ப ரெண்டு தினம் கேட்டிருக்காங்க. சுற்றுச்சூழல் தினம் ஒண்ணு கேட்டிருக்காங்க, காடுகள் தினம் ஒண்ணு கேட்டிருக்காங்க. காடுகள் தினம் மார்ச் மாதத்துல தான். இதோ இந்த மார்ச் மாதத்துல தான், மார்ச் இருபத்தி ஒண்ணு. அப்ப சுற்றுச்சூழல் தினம் எப்பன்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் தான், அஞ்சு. ஓகேவா? என்வாயன்மெண்ட். அப்ப இங்க இருக்கக்கூடிய சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா விருதுநகர்ல இருக்கு. எங்க இருக்கு? முப்படையின் மூன்றாவது கேம்பஸ் இருக்கக்கூடிய விருதுநகர் சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம் இருக்கு. சரியா? எந்த அளவுக்கு இது ஒரு ரேபிட் ரீகாலிங் செக்ஷன் அப்படின்னா உன் மைண்டுக்குள்ள அந்த கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது இங்க இங்க இருக்கலாம், அங்க அங்க இருக்கலாம் அப்படின்னு டக்கு டக்குன்னு பண்ணீங்கன்னா மைண்டுக்குள்ள எதுவுமே மறந்து போகல. ஓகேவா? So last and final slide என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கான இன்னைக்கான ரேபிட் ஃபயர் ரவுண்ட். இதுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். அதுக்கு நான் பண்ணிட்டு இதுக்கு நீங்க தான் கண்டிப்பா பண்ணி ஆகணும். ஸோ இந்த அஞ்சு கேள்விகளுமே பார்த்து வச்சுக்கோங்க. டெஃபினட்டா நடத்தாத ஒரு விஷயத்தை இந்த அஞ்சாவது கேள்வியை வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ரெண்டு டே பார்த்தோம், ஒன்று காடுகள் தினம், ஒன்று சு அதாவது என்வாயன்மெண்ட் டே பார்த்தோம், சுற்றுச்சூழல் தினம். ஸோ அந்த மாதிரி ஒரு டே வந்து உலக தண்ணீர் தினம் கேட்டிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு தெரியாததுல கண்டிப்பா கமெண்ட் பண்ணிடுவீங்க. ஸோ இப்போ முதல் கேள்வி பாருங்க, கூற்று ஒன்று கூற்று ரெண்டு. லியூகோபீனியா என்பது ரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ லியூகோனாலே ரத்த வெள்ளை அணுக்கள் தான், அது எண்ணிக்கை அதிகரிக்குமா குறைக்குமா? கூற்றை ஒழுங்கா படிச்சு கவனிச்சு பதில் சொல்லுங்க. அடுத்தது கூற்று ரெண்டு, எரித்ரோசைட்டுகள் என்பது ரத்த சிவப்பு அணுக்களை குறிப்பதாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப எரித்ரோசைட்ஸ்னா ரெட் பிளட் செல்ஸ் தான் கேட்கிறாங்க. அது சரியானா சரின்னு சொல்லுங்க, இல்லைன்னா தவறுனா தவறுன்னு சொல்லுங்க. அடுத்து ஏடிபி என்பதன் விரிவாக்கம் என்னன்னு சொல்லியிருக்கேன். ஏடிபினா என்னன்னு சொல்லி நடத்திருக்கேன், ஏடிபினாலும் என்னன்னு சொல்லி நடத்திருக்கேன், என்டிபி என்ஏடிபினாலும் சொல்லியிருக்கேன். அது கரெக்டா பார்த்து சொல்லுங்க. அடுத்தது கடலாமைகள் பாதுகாப்பு திட்டம் எந்த வருடம்? எனது கடலாமைகள் பாதுகாப்பு திட்டம் எந்த வருடம்னு கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம இதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்தது ரத்த சிவப்பு செல் புதுப்பிக்க எடுத்துக்கொள்ளும் கால வரம்பு என்ன? ரத்த சிவப்பு செல், வேற எதுவும் கேட்கலங்க, ரத்த சிவப்பு செல் தான் கேட்டிருக்கேன். ஸோ தோல் செல், எலும்பு செல், கல்லீரல் செல் எல்லாமே சொல்லியிருக்கேன். அதுல ரத்த சிவப்பு செல்னு சொல்லியிருக்கேன், கரெக்டா சொல்லிடுங்க. லாஸ்ட் கொஸ்டின் உலக தண்ணீர் தினம் எப்போதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்போம், படிச்சுப்போம், புரிஞ்சுப்போம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.